எப்பா என்ன வேலை ராணி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா?
ஏன்க்கா என்னாச்சு?
ஐயோ ஒரே கால்வலி, தோட்டத்தில் சரியான வேலையா ஆடு வேறு நிற்காம ஓடிக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் மேய்ச்சி இழுத்து கட்டிட்டு வர்றதுக்குள்ளே சரியான வலி எடுத்துருச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது, அது வரைக்கும் நடக்க வேண்டாமா?
ம் சரிங்கக்கா, வாங்க உட்காந்துட்டு போகலாம். ஏன்க்கா உடம்புக்கு இது சரியில்லையா? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அதை ஏன் கேட்குற ராணி, நான் காலையில் மாட்டை மேவில் கட்டிட்டு வந்துட்டேன். வெயிலாகவும் போச்சா, என்னாச்சு கண்ணு போட்டிருக்குது. நான் போய் பார்க்கையில கண்ணுக்குட்டி வெயிலில் கிடக்குது, எந்திரிக்கவே மாட்டேங்குது. அதையெல்லாம் முடிச்சு நிழல்ல விட்டுட்டு மாட்டை நிழல்லையும் கட்டிட்டு வந்திருக்கிறேன். என்ன ஆகுமோ தெரில, எந்திரிச்சு நிற்கவே மாட்டேங்குது. பால் குடிச்சது, ஆனால் மறுபடியும் போய் படுத்துக்குது.
அது கண்ணு வெயிலே கிடந்ததுக்கா இருக்குங்கக்கா, சரியாக போயிரு விடுங்க.
நானும் அப்படி தான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, நாங்கள் கூட இன்னும் ஒரு 1.5 மாதம் ஆகுது கண்ணு போடுறதுக்கு அப்படின்னு நினச்சேன். 10 நாளைக்கு முன்னாடி தான் பால் கறக்கிறதுக்கு வேறு நிறுத்தணும். மடி வத்தவும் இல்லை, மடி வைக்கவும் இல்லை. என்னமோ போட்டு தொலைஞ்சிருச்சு நம்ம நேரம். கணக்கு சரியாக வைக்காம விட்டுட்டேன்னா இல்லை சீக்கிரமாக போட்டுச்சா அதுன்னு தெரில. எப்படியோ கண்ணுக்குட்டிக்காவது பால் இருந்தால் சரி. பால் கறக்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு ஒரு மாதத்துக்கு கண்ணுக்குட்டிக்கு அப்படியே விட்டுற வேண்டியதை. அப்புறம் பால் திருப்பி கறந்தால் தான் உண்டு. கண்ணுக்குட்டிக்கே பத்துமா பார்த்தாதான் தெரில. ஐயோ நினைக்க நினைக்க என்ன சொல்கிறதுனே தெரில.
விடுங்கக்கா, அதெல்லாம் பச்சைத்தட்டு தவிடு புண்ணாக்கெல்லாம் வச்சிங்கன்னா சரியாக போயிரு. கொஞ்ச நாள் பால் திரும்பிக்க அதெல்லாம்.
ஆமாம் ராணி, நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
ராணியக்கா, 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 ஏன் சின்ன பொண்ணு ஏன் இப்படி அறக்க பறக்க ஒடியார? அக்கா உங்களை அக்கா நான் இவ்வளோ நேரம் தேடிட்டே இருந்தேன். வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தேன், பையன்தான் இருந்தான். அவன் தான் சொன்னான் நீங்கள் இந்த மாதிரி தோட்டம் போயிருக்கிறீங்கன்னு. அதான் உடனே தோட்டம் ஓடியாந்துட்டேன். சரி சரி, விஷயத்த சொல்லு, ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற? அறக்க பறக்க வேற ஓடியார, என்னாச்சு? அக்கா நான் தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னேன்லங்க்கா, அதான் குழுவில் கூட காசு எடுத்தேனே, அதுக்கு என் மாமியார்கிட்டையும் என் புருஷன்ட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டேன். அதான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன். சின்ன பொண்ணு பிரியாணி ஸ்டால் எப்படி?
சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணி. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட எங்ககிட்ட கேளு, நாங்கள் வந்து பண்ணித்தரோம்.
அட நம்ம கலர் குருவி, நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நீங்கள் என்னை எப்பவுமே திட்டிகிட்டே தானே இருப்பீங்க.
அட நீ ஏதாவது பண்ணினீன்னா நீ கலாய்ச்சின்னு திட்டுறது தான். அதுக்காக நீ ஏதாவது செய்யும்போது நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நீயும் எங்கள் கூட்டாளி தானே, நீ நல்லா இருக்கணும்னு நாங்களும் நினைப்போம். உனக்கு கெடுதல் நினச்ச மாதிரி எனக்கு ஏதாவது வந்துடப்போதான் என்ன?
அட சும்மா கேட்ட லட்சு, எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? அதெல்லாம் சரி, பிரியாணி ஸ்டாலுங்கிற ஹோட்டல் தானே, பிரியாணி உனக்கு செய்ய தெரியுமா? நீ உங்கள் மாமியார் வீட்டில் செய்ய சொன்னாவே என்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுவேன். இப்போ எப்படி செய்வேன்? அதுக்கு தான் அக்கா உங்களை தேடி வந்திருக்கேன். நீங்கள் தான் இனிமேல் என் கடையோட செஃப்.
எனக்கு செஃப்பா?
அதாக்கா நானும் கேட்கலான்ட்டு இருந்தேன். செஃப்னா என்ன சின்ன பொண்ணு? அக்கா அதான் சமையல் செய்வாங்கல்ல அவங்கக்கா.
அப்போ சமையல் கறின்னு சொல்லு.
எக்கோ சமையல் கறின்னு அவ்வளோ கேவலம் அக்கா. உங்களுக்கு தமிழில் சொன்னால் தான் சமையல் கறி, இங்கிலீஷில் சொல்லி பாருங்க செஃப்.
அதெல்லாம் சரிதான் சின்ன பொண்ணு. ஆனால் நான் எப்படி வந்து சமைக்கிறது? நான் காலையில் தோட்டம் போயிடுவேன், சாயந்தரம் தோட்டம் போயிடுறேன். உங்கள் கடைக்கு வந்து சமைச்சிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்குதா என்ன? என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி தானே நான் இருக்கேன். மத்தியானம் தான் இப்படியும் செய்வோம். பிரியாணியெல்லாம் மத்தியானம் தானே சேல்ஸ் ஆகும். நீங்கள் தோட்டம் போயிட்டு வந்து கூட எனக்கு சமைச்சு கொடுங்க. நான் சேலரியெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்கக்கா. அதெல்லாம் நீங்கள் லட்சுமி அக்கா, வசந்தி, உமா நீங்களாம் இருக்கிற இதில் தானே நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஏன் அக்கா இப்படி சொல்கிறீங்க? அதுக்கு இல்லைம்மா, ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காதல்ல, அதான் பார்த்தேன். அதெல்லாம் நீங்கள் இல்லைன்னா லட்சு, லட்சு இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா தானே சமைப்பீங்க. எனக்கு ஒழுங்காக நீங்கள் தான் செஃப்பாக இருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக சம்பளம்லாம் கொடுத்துருவேன். மத்தியானம் ஒரு 11 மணிக்கு வந்துட்டீங்கன்னா 3 மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம். பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் வேணால் அந்த வசந்தி அக்கா, உமா அவையெல்லாம் கூப்பிட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் சமைக்கணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரி சரி, அழுகாத. 11லேருந்து 3 மணி வரைக்கும்னா நம்மளும் இங்கே வந்து படுத்துட்டு தானேக்கா இருப்போம். அதுக்கு பதிலாக செஞ்சு கொடுக்கலாம், நமக்கு ஒரு சம்பளம் மாதிரி ஒரு எனக்கு சொல்கிறீங்க.
ஆமாம் லட்சுமி, அதுவும் கரெக்டு தான். நம்மளும் செஞ்சு கொடுத்தோம்னா ஏதாவது சம்பளம் கிடைக்கி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சோம்னா பிள்ளைங்க படிப்புக்கு துணி வாங்குறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். பேசாமல் போகலாம்.
ம், அப்படி சொல்லுங்க.
எப்பா விளையாடி விளையாடி ஒரே சலுப்பா இருக்கு. சரி கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
என்ன இவன் பைத்தியார மாதிரி வளரிட்டு இருக்கான்? எப்படியோ டிவி நமக்கு தான். சந்தியா, இப்போ தான் வந்தீங்களா ரெண்டு பேரும்? ஆமாம்மா, நான் இப்போ தான் வந்து உட்காந்தேன். சரி சரி, போய் அம்மாவுக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வரையா? போம்மா, இப்போ தான் வர்றேங்கிறேன், அப்புறம் மறுபடியும் காப்பி போட்டுங்கிறேன். நீ போய் போட்டு குடி போ. ஊரில் இருக்கிறவங்களுக்கும் பிள்ளை பிறந்திருக்குது வரை எனக்கும் பிள்ளை பிறந்திருக்குவாரு. இதை பெற்றதுக்கு நாலு எரும மாட்டை பெற்று வளர்த்து தொலைஞ்சிருந்துருக்கலாம்.
என்ன சரண் கால் பண்ணுறேன்னு சொல்கிறான்? இவன் வேற இங்கேயே இருக்கானே, தூங்கிட்டானா? எதுக்கும் நம்ம வெளியவே போய் பேசுவோம். என்ன கூப்பிட்றேன்னு சொன்னான், இன்னும் கூப்பிடல. சரண் தான் கூப்பிட்றான். ஹலோ சரண். சொல்லு.
மேடம் என்ன பண்ணுறீங்க?
நான் என்ன பண்ணுவேன், எப்பவும் போல தான். இப்போ தான் வந்தேன், டிவி பார்த்துட்டு இருந்தேன். நீ கூப்பிட்றேன்னு சொன்னியா, அதான் வெளியே வந்தேன்.
ஓஹோ, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா?
எங்கே இருக்க? உங்கள் வீட்டில்?
இல்லை, பஸ் ஸ்டாப்பில். உங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்பில் தான்.
ஏய், என்ன சொல்கிற? ஐயோ, நீ ஃபஸ்ட்டு கிளம்பு இங்கிருந்து.
என்னடி ஆசையாக பார்க்க வந்தா இப்படி போகணுன்னு சொல்கிற?
பின் என்ன சொல்கிறதா? இப்போ தான் நான் வந்தேன் வீட்டுக்கு. இவ்வளோ நேரம் காலேஜில் பார்த்துட்டு தானே இருந்தேன் நீ.
ஆமாம், பார்த்து தான் வந்தேன். மறுபடியும் பார்க்கலான் இருக்குல்ல.
நாளைக்கு பார்த்துக்கலாம். யாராவது வந்துட்டாங்கன்னா நான் அவ்வளோதான். நீ ஃபஸ்ட்டு கிளம்பு.
சரிதான்.
நான் அப்படிதான், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் இப்போவே மாட்டிட்டோம்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான். அதுவும் எங்கள் ஊரில் இருக்கவங்க கண்ணெல்லாம் அப்படி பார்க்கும். எங்கள் ஊரில் யார் என்ன தப்பு பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ தானே ஏதாவது பரல பேச முடியும். அதனால் நீ கம்மனை வீட்டுக்கு போ, நாளைக்கு காலையில் மீட் பண்ணலாம். ராணி மக தானே இவ? என்ன பல்ல காட்டி பல்ல காட்டி அப்படி பேசிகிட்டு இருக்கா? கதை அப்படி போகுதா? என்னம்மா சந்தியா? பாட்டி யார்கிட்ட பேசுகிற? அது என் ஃப்ரெண்டு பாட்டி, காலேஜில் சோனியா. ஓ சரி சரி. அப்படியே பாட்டி இங்கே உட்காந்துருக்குறேன், கொஞ்சம் போய் கடைக்கு போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துடுறியா? சரி பாட்டி கொடுங்க. ஆமாம், என்ன உனக்கு கோமதி காணும்? வருவாக்கா, வீட்டில் மருமக ஏதாவது வேலை செஞ்சால் பரவாயில்ல, இவ தான் எல்லா வேலையும் செய்யறான், செஞ்சு கொடுத்தானே வரணும். அவன் மட்டும் என் மருமகளாக இருந்தால் கையால் முறிச்சு வீட்டுக்குள்ளேயே விட்டுருப்பேன். சரியான ஊர் சுற்றியே இருக்கும் போல, ஒரு வேலையும் செய்யறதில்ல, நல்லா சுற்றிட்டே இருக்குது. நான் வாக்கையில இதை வேற என்ன சின்ன பொண்ணு உடையுமே அந்த உமா, அவள் உடையும் தான் சுற்றுவாள். அவளுக்கு ரெண்டு பேர்த்தோட மாமியார் எனக்காவது வெளியே வந்து பார்த்துருக்குறா. சரியான பிள்ளைக்கு இவளுக்கு உர சுற்றிட்டு இருக்கிறாளே, இவ கூட இந்த வசந்தி சுற்றிட்டு இருக்குது. ஆமாக்கா, அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நேற்று நான் கடைக்கு போயிருந்தேன்னா அங்கே பார்க்குற அந்த பேர் என்ன, ராணி, ராணியோட மக என்னக்கா ஃபோனில் பல்ல கட்டிட்டு பேசிக்கிட்டே இருக்கா, என்னமோ இருக்குதுக்கா. நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், பேசிகிட்டே தான் இருந்தது, சிரிச்சு சிரிச்சு. இருக்கலாம் இருக்கலாம், நானும் ஒரு 2-3 வாட்டி பார்த்துருக்குறேன். ஏதோ பிள்ளைய கூட பேசுகிறாளாக்குன்னு நானும் விட்டுருவேனாக்கு. இல்லை கோய், இதில் ஏதோ இருக்குது, நம்ம கண்டுபிடிக்கணும் நமக்கு. எப்படியா இருந்தாலும் தெரியத்தானே போகுது ஒரு நாள். முத்தின கத்திரிக்காய் என்னைக்கா இருந்தாலும் தெருவுக்கு வந்துதான் ஆகணும். ஆமாம்மா வந்துதான் ஆகணும். என்னைக்கா இருந்தாலும் தெருவில் பேர் நாற்பது அது உடனே தெரிஞ்சது. அக்கா கோமதி வர்றா, எதுவும் சொல்லிக்காதீங்க. ஆமாம்மா, இவள்கிட்ட சொன்னோம்னா இவ போய் அவன் மருமகிட்ட சொல்லிடுவா. அந்த வசந்தியும் ராணியும் கூட்டாளி. அப்போ நம்ம சொல்லிட்டு இந்த ஊர் ஊரா பரவ சொல்லிட்டுருவாங்க, தேவையில்லாத நமக்கு வேலை. ஆமாக்கா. என்ன நான் வந்தது ரெண்டு பேரும் அமைதியாயிட்டீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோமதி, உன் மருமகதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு வேலையும் செய்யறதில்ல பாவ கோமதின்னு. அதை ஏன் செல்விக்கா கேட்குறேன், என்னால் முடியல. எப்போ பார்த்தாலும் ஏதாவது வேலை சொல்லிகிட்டே இருக்கிறா. இந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கழுத்தில் இருக்கிற செயின் மேலே தான் அவளுக்கு ஒரே கண்ணாக்கும். ஒரு நாள் கள்ள தூக்கி போட்டு செயினையும் மூக்குத்தியும் தூக்கிட்டு போனாலும் போயிடுவா. செய்யக்கூடிய ஆள் தான் மருமக. ஆமாங்க்கா, செஞ்சாலும் செய்வா, சொல்ல முடியாது. அப்புறமாங்களா உனக்கு தனியாக இங்கே இருக்கிறதுக்கு பயமா இல்லையா? ஏதோ நம்ம ஊரில் திருடன் வந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னது திருடனா? என்ன சொல்கிற? அட ஆமாம் மங்களம், திருடன் தான். அது ஏதோ பைக்கை திருடிட்டு போயிட்டானாமா.
இது எப்போ? இனி ஊருக்குள்ளே இருக்கிறதே பயமாட்டிருக்குதே. நேற்று சாயந்தரம் தான் ஒரு 6 மணி வாக்கில் பால் கறக்கிற வண்டி நிறுத்திட்டு போனானாமா. திரும்பி வந்து பார்க்குறானாமா, வண்டி காணாமாமா தோட்டத்துக்குள்ளே. என்ன பண்ணுறதோ. ம் சரிதான், நம்ம தோட்டத்துக்குள்ளே வண்டி நிறுத்துறக்கே பயமாக இருந்தால் போக வேண்டியது. நான் வேற இங்கே தனியாக ஒண்டிக்கிட்டே இருக்கிறேன். என்ன பண்ணுறது? என் பிள்ளைகள்லாம் போயிட்டு என்னை பார்க்கறதுக்கு வந்தால் தானே அது. அதெல்லாம் இங்கெல்லாம் ஒருத்தவங்க வர மாட்டேன். உன்னை பார்த்தாவே அவனை பயந்துக்குவேன். இங்கே எனக்கே திருடன் வந்து நீ பார்த்துருக்குற. குறுக்கில் எத்தனை திருடன் வந்தாலும் இங்கே வரமாட்டானா. அதுவும் சரிதான். உன் மகன் ஏதாவது காசு கீது அனுப்புவானா? மாதம் மாதம் போட்டு விட்டுறியா? அதெல்லாம் போய் பேங்க்கில் எடுத்துக்குவேன். அது மட்டும்தான் பார்த்தே ரொம்ப நாளாச்சு. என்ன பையனும் ஒரு எட்டு வந்து பார்க்கறது இல்லையா அம்மாவை? அப்பா இல்லாமல் அம்மா அத்தை கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்திருக்கிறாளே, அந்த எண்ணம் கொஞ்சமாவது இருந்தால் வந்து பார்த்துட்டு போவான்ல. எங்கக்கா என் பையன் வந்தால் தான் அந்த சண்டை சிரிக்கி எனக்கு மருமகன் ஒருத்தி இருக்கிறாளே, அவள் விட்டுருவாளே என்ன? ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை. அவன் வந்து ஒரு நாள் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கேயே மாமா அங்கேயே இருந்துக்கலாம், இங்கே வந்துட்டு போகிறது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டு போனான். ஒரே வாரம் தான் சண்டைக்கிட்டு என்னை முடிக்க விட்டான். நான் தப்பா தம்பி மாதம் மாதம் எனக்கு பணம் அனுப்பு, இங்கேயே இருந்துக்கிறேன், இங்கேயே இருந்தால் கால் கஞ்சி நிம்மதியாக நானே காய்ச்சி குடிச்சுக்குவேன், நான் ஓட முடியாதுன்ட்டு வந்துட்டேன். ஆ சரிதான் போ, எல்லா மருமகளும் ஒரே மாதிரி தான். ஆமாக்கா. என் மருமகளை இந்த வேலை பண்ணால் காலை முடிச்சு உட்கார வச்சிருவனாக்கு. என் பையன் நின்றுன்னா நிற்பான், உட்காருனா உட்காருவான், என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். உங்களுக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, எங்களுக்கு அப்படியா? ம்.